பிள்ளைகள், அது சிறப்பான இடம்தான். ஆனாலும் நமக்கு எவ்விடத்திலும் இருந்து ஆபத்து வந்தாலும் கர்த்தர் நமக்கு பாதுகாப்பா இருப்பார்.
Hallelujah.
ஆமென். ஹல்லேலூயா. அந்த பாதுகாப்புக்கு பயந்து எனக்கு அந்த இடத்துக்கு வேண்டாம், வேஷம் மாறி போனவனுக்கு அடி இருக்கு. ஆமென்.
Amen.
Ahab ராஜா வேஷம் மாறி போனா தன்னுடைய போர் சேவகனை கொன்னுட்டான். ஆமென்.
Amen.
ஹல்லேலூயா.
Hallelujah.
ஏன் நான் இந்த டீம்ல உட்காராம அந்த டீம்ல உட்காரேன்னு மாறக்கூடாது. போஸ்டிங்லாம் மாறக்கூடாது. இன்னைக்கு நான் பாட உனக்கு கர்த்தர் இங்க வச்சுட்டாரு, அந்த இடத்துல இருக்கு. கர்த்தர் அந்த இடத்துக்கு கொண்டு போயிட்டாரு, அந்த இடத்துல நிக்கிற ஆண்டவர் அடுத்த இடத்துக்கு கொண்டு போற வரைக்கும் தன்னுடைய இடத்தை முதன்மையாய் காத்து கொள்ள வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. ஆமென்.
Amen.
ஹல்லேலூயா. சரி, இப்ப இதுல முதலிடத்தை நீங்க என்ன பண்ணுங்க? காத்து கொள்ளுங்க. Are you able to preserve the first place? உங்களால அந்த முதல் இடத்தை பிரிசர்வ் பண்ணி அதை காத்துக்க முடியுதா? ஆமென்.
Amen.
முடியுதா? Are you able to preserve? உன்னால அந்த ஃபர்ஸ்ட் இடத்திலே நான்.